நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு குதிரைகளை வச்சு ஒரு போஸ்டர் வீட்டில் இருந்தால் நல்லது. பழைய பழைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அந்த சீன் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஏழு குதிரையை அப்படியே காட்டுவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழு குதிரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி உண்டு. ஏழு குதிரையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எழுந்திரிக்கும் போது அதை பார்த்துட்டு போனோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த லக்கு நல்லா ஃபாலோ ஆகும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தனியாக ஒரு படம் வச்சுருந்தாங்க. அதான் இந்த ஏழு குதிரைகள். இந்த ஏழு குதிரை வரும்போது பார்த்திங்கன்னா மனசு தோய்வான நிலை இருக்கும்பொழுது, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சைக்காலஜிக்கல் ஒரு ஆக்டிவிட்டி தான். ஸோ எப்போ பார்த்தாலும் நம்மளை சீறி பாஞ்சிக்கிட்டு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். அதே மாதிரி குதிரை மாதிரியே நம்ம அதோட எண்ணங்கள் பார்த்திங்கன்னா நேர் நோக்கிய ஒரு பார்வையும் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சு முடிக்கணுன்ற ஒரு அற்புதமான ஒரு எண்ணமும் நம்ம மனசில் உதிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாஸ்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த செவனுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு இணையான ஒரு தொடர்பு உண்டு. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டி பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு உங்கள் பேக்கெட்லேயோ உங்களோட பர்ஸ்லேயோ உங்களோட கேஷ் பாக்ஸ்லேயோ எப்படி வேணால் இந்த கூட இந்த படத்தை நீங்கள் வைக்கலாம். ஆக படம் பார்த்து கதை சொல்லுதல் அப்படின்னு சொல்லுவாங்க அடிக்கடி. இந்த லக் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒருத்தன் ராசிக்காரனாக இருக்க வேண்டும். அதுமாரி அது அவங்க கூட இருக்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்பீ ரொம்ப ஸ்பீடாக இருக்கணும், அது மனோபலம் இருக்க வேண்டும். இது எல்லாமே இந்த வாஸ்து கோலத்தில் அமைகிறது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, வாஸ்து கோலம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு குதிரைகளை வச்சு ஒரு போஸ்டர் வீட்டில் இருந்தால் நல்லது. பழைய பழைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அந்த சீன் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஏழு குதிரையை அப்படியே காட்டுவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஏழு குதிரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி உண்டு. ஏழு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவன் மேக்ஸ் ஹெவனுங்கிற மாதிரி ஏழு குதிரையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எழுந்திரிக்கும் போது அதை பார்த்துட்டு போனோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த லக்கு நல்லா ஃபாலோ ஆகும் சொல்லுவாங்க. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் அப்படி கேட்டிங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸு, ஆரகம் ஓரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆரகம் ஓரகம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ப்ளஸ் மைனஸு தான் நம்மளுடைய பவம் பவானியாக நம்ம உடம்பு ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். அதாவது சூரியன் சந்திரன் ரெண்டாக அப்படியே உடம்பு பிரிஞ்சிருக்கும். அதோடைய தன்மை one hour plus one hour minus இப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம காலையில் ஏந்திரிச்சு எதை நோக்கி செல்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். எதை நமக்கு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா கழுத படம் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தனியாக ஒரு படம் வச்சுருந்தாங்க. அதான் இந்த ஏழு குதிரைகள். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ராசியை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த ப்ளஸ் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி. சில பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புல்வெளியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது மைண்டு பார்த்திங்கன்னா ஒரு க்ளோவிங்காக இருக்கும். நல்ல மாலை நேரம் ஒரு சூரியனை பார்க்கும்பொழுது மனசு ஒரு அமைதியாக இருக்கும். அந்த ஏழு குதிரை வரும்போது பார்த்திங்கன்னா மனசு தோய்வான நிலை இருக்கும் பொழுது, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சைக்காலஜிக்கல் ஒரு ஆக்டிவிட்டி தான். நம்ம மனசில் எதை நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிறோம், இந்த குதிரையை பார்க்கும் பொழுதே நம்ம பாசிட்டிவ்னு ஒன்று நம்மளோட தலையில் ஒரு ஒரு பட்டன் இருக்கும் மூளையில். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு சோம்பலாக நம்ம வந்து இதை செய்யலாமா வேணாமான்னு ஒரு ஏதோ ஒரு காரியத்தை நம்ம நினச்சிட்டு இருக்கும் பொழுது அதை தூண்டி இந்த குதிரை மாதிரி நம்ம பாஞ்சி நம்ம லைஃப்பில் ஓடணுன்ற ஒரு உந்துதல் ஏற்படும். அது ஒன்று.
இந்த ஏழு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணக்குக்கு இந்த ஒவ்வொரு நியூமரிக்கலுக்கும் பார்த்திங்கன்னா இந்த செவன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் செவன் மேக்ஸ் ஹெவன் அப்படின்னு சொன்னேன். நம்மளுடைய எங்கெங்கெல்லாம் இந்த செவன் ஹார்ஸ் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் வைக்கலாம். அதேமாதிரி நம்ம படுக்கையிலேருந்து எழுந்திரிச்சு இப்படி பார்த்தோன்னே அந்த குதிரையை வைக்கலாம். என்ன சைஸ் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த ஹார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக அப்படி இருக்கிறது பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இப்போ வருது. பட் ஒயிட் கலர் ஹார்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்கும் பொழுது ஏன் தூங்கி எழுந்திரிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரைட்டாக அந்த ஏழு குதிரையும் ஓடிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முந்தின நாள் நைட்டே யோசிச்சிருப்பீங்க, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் வந்து எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் முடிச்சிடணும் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா. அதை தட்டி எழுப்புற மாதிரி அதோட ஆக்டிவிட்டி இருக்கும். எழுந்திரிச்ச உடனே ஐயோ நம்ம இதெல்லாம் செய்யணுமா, இதெல்லாம் செய்யணுமேன்னு அந்த மன பாரம் இருக்காது. எழுந்திரிச்சோன்னு இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த இடத்துல ஒரு ஒளிபிம்பம், ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு ஸ்டிமுலேஷன் கரெக்டாக மூளையை தூண்டிவிடும், ஸ்டிமுலேஷன் ஆக்கிவிடும். இது ஒன்று. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை பார்க்கும்பொழுது ஒரு வகையான ரசாயனம் நம்ம மூளையில் வந்து சுரக்கும். உங்களுக்கு பிடிச்சதை பார்க்குறீங்கன்னா ஒரு ஹாப்பி ஹாப்பி அப்படிம்பாங்க இல்லையா, அது வந்து ஒரு சுரப்பு. யாராவது தேவையில்லாத ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னாக்கா இந்த எந்திரிச்ச உடனே ஒரு தேவையில்லாத ஆளுங்க மொழி அந்த முகத்தில் முழிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ச்சே அப்படிங்கிற போது அது கசப்பான ஒரு அனுபவம் தான் அந்த நாள் ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம எதை பிடிச்சி போகிறோமோ, எது நமக்கு பிடிக்குதோ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதுதான் நம்மளுடைய ஏந்திரிக்கும் பொழுது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கும் காலை ஏந்திரிச்சோடனே ஒரு ஸ்பிரிட் இருக்கும், அந்த ஒரு தூண்டுதல் இருக்கும், ஒரு ஸ்பீடு இருக்கும். அந்த ஸ்பீடை இந்த ஏழு குதிரைகள் பார்க்கும் பொழுது நடக்கும். ஸோ அதுதான் பாசிட்டிவ் மேனராக அது ஒரு லக்கை உருவாக்கி கொடுக்குறது. ஸோ எப்போ பார்த்தாலும் நம்மளை சீறி பாஞ்சிக்கிட்டு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். அதே மாதிரி குதிரை மாதிரியே நம்ம அதோடைய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா நேர் நோக்கிய ஒரு பார்வையும் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சு முடிக்கணுன்ற ஒரு அற்புதமான ஒரு எண்ணமும் நம்ம மனசில் உதிச்சுக்கிட்டே இருக்கும். சோம்பலாக போய் உட்கார மாட்டோம், ஒரு ஒரு அலுப்பு இருக்காது. இதெல்லாம் ஒரு சயின்டிஃபிக் லாஜிக்கில் ஒரு சைக்காலஜிக்கலாக யோசித்து பார்த்தீங்கன்னாக்கா இது உண்மை புரியும். ஸோ வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், ஏழு குதிரைகள் ஒரு படத்தை வாங்கி மாட்டணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே நல்லதாக விஷயந்தான். ஸோ நம்ம எந்திரிச்ச உடனே பார்க்குறது அந்த குதிரையாக இருந்தால், ஒரு ஏழு குதிரையாக இருந்துச்சுனாக்கா ஒரு அற்புதமாக அந்த நாள் முழுக்க நமக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நம்ம ஓடி ஜெயிக்க வேண்டிய அந்த தருணத்தையும் நம் மூளைக்கு எப்பொழுதுமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாஸ்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த செவனுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு இணையான ஒரு தொடர்பு உண்டு. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது தான் செவன் மேக்ஸ் ஹெவன். வாழ்க்கையில் நம்ம வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும், பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம செய்கிற பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அற்புதமாக இருக்கணும். பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மனக்கும் குணமாக இருக்க வேண்டும் அப்படின்னாக்கா வீட்டில் இந்த ஏழு குதிரைகளை நம்ம வாங்கி எந்த டைரக்ஷன் வேணாலும் வைக்கலாம். உங்கள் கண்ணுக்கு படுற மாதிரியே எப்பொழுதும் வைங்களேன். ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, ஆஃபீஸ்க்கு முன்னாடி உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே உங்கள் பார்வையில் அந்த குதிரை ஏழு குதிரைகளும் படுற மாதிரி வச்சிங்கனாலே போதுமான விஷயந்தான். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தானாக வந்து சேரும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்ம மூளையில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கணும், அது பவர்ஃபுல்லாக இருக்கணும், அது ஆக்டிவேஷனில் இருக்கணும், அது ஆக்டிவிட்டியாக இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை என்றைக்குமே ஒரு தூண்டுதலாக இருக்கணும். எப்பொழுதுமே ஒரு மோட்டிவேட்டர் எப்படி இருந்தால் எப்படி இருப்பாங்க, அதுமாரி தான் இந்த ஏழு குதிரைகளுடைய எண்ணமும் அதோடைய வண்ணமும் அதை நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் எப்பொழுதுமே வந்து ஸ்ப்ரிட்டாக இருக்கும். ஸோ வாஸ்து கோலமாக அமைவது தான் அந்த ஏழு குதிரைகள். இப்போ நேற்று இல்லை, தொன்று தொட்டு எல்லாரும் இதை பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு ரகசியம்தான். அதனால் ஒரு படம் என்ன பண்ணிட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்க்கும் திறன், அதான் சொல்லுவாங்க, கண் நோக்க வாழ்க்கை எல்லாம் நோக்கி கொள்ளும். நம்மளுடைய ஒவ்வொரு மூளைக்குள்ளரையும் நம்ம இதை செய்யணும் இதை செய்யணும்னு ஒரு கனவு இருக்கும். அந்த கனவை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படம் தான் இந்த ஏழு ஹார்ஸ். இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். இது பெரிய பெரிய போஸ்டராக மட்டும் மேலே ஹாலில் மட்டும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அழகாக அந்த ஏழு குதிரையை ஒரு சின்ன ஸ்டாம்ப் சைஸ்லேயோ ஒரு சின்ன ஃபோட்டோவை எடுத்து பர்ஸில் வச்சுக்கலாம், உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் கார் ஓட்டும் பொழுது க உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். ஆக ஓடும் சிந்தனை எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டி பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு உங்கள் பேக்கெட்லேயோ உங்களோட பர்ஸ்லேயோ உங்களோட கேஷ் பாக்ஸ்லேயோ எப்படி வேணால் இந்த கூட இந்த படத்தை நீங்கள் வைக்கலாம். ஆக படம் பார்த்து கதை சொல்லுதல் அப்படின்னு சொல்லுவாங்க அடிக்கடி. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மெமரி பவர் அதிகப்படுத்துறதுக்கு வச்சுருப்பாங்க. அதேமாரி தான் ஒரு படத்தை பார்க்கும் பொழுது நாம் ஒரு கதையாக திரைக்கதையாக உடம்புல வாழ்க்கையில் நம்ம மூளையில் பதியப்பட்ட ஒரு விஷயந்தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் வெற்றியை உண்டாக்கி கொடுக்கிறது. அதனால தான் நம்ம எது வேணுமோ அதை ஸ்ட்ராங்காக நினச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது நடந்தே தீரும். அப்போ அந்த ஸ்ட்ராங்கான ஒரு எண்ணத்தை வரக்கூடிய விஷயம்தான் அந்த ஏழு குதிரைகள் பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ரசாயனம், உள்ளே சுரக்கக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி, இந்த லக் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒருத்தன் ராசிக்காரனாக இருக்க வேண்டும், அதுமாரி அது அவங்க கூட இருக்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்பீ ரொம்ப ஸ்பீடாக இருக்கணும், அது மனோபலம் இருக்க வேண்டும். இது எல்லாமே இந்த வாஸ்து கோலத்தில் அமைகிறது. கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயமே நடக்கும். வீட்டில் மாட்டி வைக்கலாம். ஸோ அதனால் வாஸ்து கோலமாக இது சிறப்பாக இன்றைய தகவல் உங்களுக்கு. நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.